வணக்கம் என்ஜி ஃபேமிலி, Nan Gowtham. இப்போ லாஸ்ட்டு கடைசி ரெண்டு பதிவில் நம்ம என்னென்ன பார்த்துருந்தோம்னா, ஒரு ஆட்டு பண்ணை ஆரம்பிக்கும் போது இனிஷியலாக நம்ம எந்த அளவுக்கு ஆடு வாங்கி ஆரம்பிக்கணும், எப்படி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரணும். அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா பரன் போட்டு தான் ஆரம்பிக்கணுமா இல்லை கீழே வச்சு வளர்த்தலாமாங்கிறத பற்றி ஃபுல்லாகவே பார்த்துருந்தோம். இப்போ இந்த பதிவில் நாம் பரன் போட்டு ஒரு இடத்துல செட்டில் வச்சு வளர்த்துறோமா, இதுக்கு என்ன மாதிரி தீவனங்கள், என்னென்ன தீவனங்கள் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி கண்டிப்பாக பார்ப்போம். இதுக்கு முன்னாடி நம்ம பதிவை பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் எல்லா விஷயத்தையும் ஒவ்வொன்றில் ஒவ்வொரு இதை அப்டேட் பண்ணிட்டு வந்துகிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா புதுசாக பார்க்குறவங்க எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷனை கொடுத்துக்கிட்டே இருக்கேன். சரி வாங்க, இப்போ நம்ம மல்பரி கட் பண்ணி முடிச்சுட்டு கொஞ்சம் ஸ்பீடாக வீடியோவை பார்த்துட்டு சூப்பர் நேப்பியர் கட் பண்ண வேண்டியது இருக்குது, விதை கரணைகள் இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம பண்ணைக்கு போய் என்ன மாதிரி தீவனம், என்னெல்லாம் பண்ணணும், எப்படிலாம் பண்ணணுங்கிறத பற்றி ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா நம்ம வெட்டின சூப்பர் நேப்பியர் விதை கரணை, அதுக்கப்புறம் அந்த விதை கரணை எடுத்தது போக மீதி பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்கு அரைச்சி போட்டுருவோம். ரெண்டு பர்பஸ்க்குமே அது வேலை முடிஞ்சிடும். எப்படியோ இன்னைக்கு ஒரு வழியாக பட்டு பட்டுன்னு எங்கள் அப்பாவும் நானும் மாங்கு மாங்குன்னு வெட்டினதில் டக்கு டக்கு டக்குன்ட்டு குறைஞ்சபட்சம் அதில் ஒரு 3000 கரணை வெட்டலாம். விதைக்கரணை ஒரு 3000 கரணை வெட்டலாம். ஆனால் நமக்கு இருக்கிற ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000 கரணை இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம இது பண்ணணும். அந்த 30,000 கரணையும் நான் மட்டுமே வெட்ட மாட்டேன். நம்மள மாதிரி எங்களை மாதிரி, நம்மள மாதிரிங்கிறத விட எங்களை மாதிரி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சூப்பர் நேப்பியர் வந்து விதைக்கரணை வெட்டி கொடுக்கறதுக்காகவே வளர்த்திக்கிட்டு இருக்காங்க. நாம் சொல்கிற வெரைட்டி நம்மக்கிட்ட முழங்கு இல்லாத வெரைட்டி கரணைகள் தெளிவாக இருக்குது. அதே கரணைகள் நிறைய பேர்த்துக்கிட்ட இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 10-15 ஃபார்மர் வச்சுருக்கோம். எல்லா ப்ராடக்ட்டுமே எல்லாத்துக்கிட்டையுமே என்கிட்ட இல்லைனாலும் இன்னொருத்தர்கிட்ட அதை வந்து அப்படியே மாற்றி கொடுத்து இது பண்ணுவோம். அதுக்காக என்கிட்ட இருந்தால் நான் மட்டும்தான் போடுவேனேன்னு இல்லை, எல்லாத்தையுமே வளர வச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அது வளர்ந்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஒரு வழியாக முடிச்சாச்சுப்பா. இப்போ நம்ம போவோம் வீட்டுக்கு போயிட்டு. இதோ பாருங்க, இங்கே வேறு மல்பரி வெட்டின சோவையெல்லாம் அண்ணன் எடுத்துகிட்டு போயிட்டாரு. எடுத்துகிட்டு போய் நம்ம பாய்ஸுக்கு கட்டி விட்ருப்பாரு, கெடா பாய்ஸ்க்கும் லேடி பாய்ஸ்க்கும். இன்னும் அந்த கரணையெல்லாம் இங்கே இருக்குது. அடுத்தது தான் வந்து எடுத்துகிட்டு போகணும். நான் வேறு கையில் வேறு கேமரா வச்சுருக்கனால இப்போ என்னால் எல்லாத்தையுமே தூக்கிட்டு போக முடியாது. இதையும் எடுத்துகிட்டு போய் இன்றைக்கி வெட்டி கொஞ்சம் பார்சல்லாம் போட வேண்டியது இருக்குது. அடுத்தது அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கம் வெட்ட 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 அப்படி அந்த சைடு இருந்து வெட்டிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த சைடு பார்த்திங்கன்னா அப்படியே வளர்ந்துக்கிட்டே இருக்குது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கே ஒரு வயல் இருக்குது, அந்த முன்னாடி நம்ம வீட்டுக்கு முன்னாடி ஒரு வயல் இருக்குது. அப்படி எல்லாம் மாற்றி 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 எல்லா ஃபீடும் போயிட்டுருக்கு. இன்றைக்கி இது ரிலேட்டடான டாக்கு தான். எவ்வளோ தீவனங்கள் எவ்வளோ பண்ணணும், என்னென்ன தீவனங்கள் பண்ணணும், மெயினாக ஒரு இடத்துல வச்சு வளர்த்தும் போது என்னென்ன தீவனங்கள் பண்ணி நாம் ஆட்டை பராமரிப்பு பண்ணணும், எவ்வளோ ஃபீடு கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி நாம் இன்றைக்கி பார்ப்போம். இந்த சின்ன குட்டி பாய்ஸ் எல்லாம் இங்கே விளையாண்டுட்டு இருக்காங்க. அவங்களோட மதரெல்லாம் உள்ளே வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. செம்மந்தலையை வெட்டி கொடுத்துருக்கு. நம்ம மதர் ஸ்டாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா செம்மந்தலைகளை வச்சு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இவர் தான் லாஸ்ட்டாக பிறந்த குட்டி. இப்போ அங்கே ஒரு ஆடு 2 குட்டி போட்டுது, மீதி ரெண்டும் தலைச்சங்க ஆடு. அதனால் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு குட்டி போட்டிருக்கு. இதுவும் நல்லா தெளிவாக போட்டிருக்கு ஜம்முன்னு. ஆனால் என்ன குளிர் டைமில் போட்டதுனால பயப்பிள்ளைங்கெல்லாம் குடுவிக்கிட்டே இருக்கானுங்க. இப்போ சம்மந்தலையெல்லாம் வெட்டி கட்டி கம்பு பாய்ஸு கீழே இறக்கி விட்டு அண்ணன் மேலே எடுத்து கொண்டு போய் சூப்பர் நேப்பியரை கூட்டிகிட்டு இருக்காரு. இதுவும் ஒரு வகையான ஃபீடு. இதை பற்றி எல்லாம் நம்ம அடுத்தது ஃபுல்லாக உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த குழந்தைங்கள்லாம் பார்த்திங்கன்னா விளையாடும் போது அவங்களே கீழே விழுந்துட்டாங்கன்னா நாம் அச்சோ அப்புறமேட்டுக்கு அட கண்ணு விழுந்துட்டியாப்பா அப்படின்னு சொன்னோம்னா தான் அழுவ ஆரம்பிப்பாங்க. அதே யாரும் கண்டுக்காமல் அப்படியே இதை விட்டுட்டோம் அப்படின்னா அவங்களே எந்திரிச்சு விளையாட ஆரம்பிச்சிருவாங்களே. அந்த மாதிரி தான் இதுங்களும் போய் ஜம் ஜும்னு குதிக்குது. குதிச்சு என்ன பண்ணுது, தொம்முன்னு கீழே விழுவுது. கீழே விழுந்ததுக்கப்புறம் வந்துட்டு அதுவே எந்திரிச்சு அப்படியே ஓட ஆரம்பிக்குது. இது உழுவுறப்பெல்லாம் வந்துட்டு நமக்கு அந்தா பாருங்க அங்கே விழுந்துருச்சு பார்த்தீங்களா. அப்படியே குதிச்சு குதிச்சு டொப்புன்னு அது அழகாக அப்படி விழுந்து விழுந்து விளையாடுதாட்டிருக்கு. ஓகே, விளையாட்டும் ஜாலியாக எல்லாம் ஃபன் பண்ணுங்க, உங்கள் டைம் இது. எதை வெட்டலாம் எதை பிடுங்கலாம். ஓகே, இது பர்ஃபெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரே கிளையில ரெண்டு தூங்கிட்டு இருக்கு. சூப்பர், கரெக்டாக பதமான இளநியாக தான் இருக்கும். நல்லா வெயிட்டாக இருக்கு, வெயிட்டாக இருக்கு. அப்பாடா, தேங்காவை நோண்டி சாப்பிட ஸ்பூனு.
ஓ போடு, சீவும் போதே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. ஏய் என்னை விட்டுட்டு என்னடா பண்ணுறேன்னு அங்கே ஒரு டாம் வேறு நம்மளை பார்த்துட்டு ஒடியாரான். இன்றைக்கி யார் யாரெல்லாம் இளநீ குடிச்சிங்களோ அவங்களாம் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். பார்ப்போம் எத்தனை பேர் இளநீ குடிக்கிறீங்க டெய்லியும் அப்படின்னு. Okay, cheers. பயபுள்ள பார்க்குறான் அங்கே டாம் அங்கே படுத்துக்கிட்டு, ஏன்டா எனக்கு ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு கொடுத்துருந்தா நான் இந்நேரம் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேனே, உக்காந்து நீ மட்டும் முட்டை முட்டை இளநீ குடிக்கிறேன்னு. செம்ம இளநீங்க, சரியான தண்ணி, கரெக்டான பதம், எல்லாம் பதம். அந்த எல்லாம் பதம்னு சொன்னால அப்படியே அந்த தோசை இந்த பாருங்க எப்படி இருக்கு. உனக்கு இல்லைடா டாமு, இது எனக்கு. நேற்றே சொன்னேன் பார்த்தீங்களா, நான் ரொம்ப வந்துட்டு மாறி போச்சு. நான் டெய்லியும் வந்துட்டு காலையில் வீடியோ ஆரம்பிக்கும் போதே கொய்யாப்பழம் அதே மாதிரி இளநியும் டெய்லியுமே குடிச்சுட்டு நம்ம அப்படியே போய்கிட்டு இருந்தோம். நடுவில் வந்து கொஞ்சம் நிறையா ஓட்டங்கள், நிறையா வேலைகள் இப்படிலாம் பார்க்க ஆரம்பிச்சோன்னே அதில் அப்படியே ஃபுல்லாக டைவெர்ட் ஆகிட்டு அப்படியே நம்ம பார்த்துட்டு நம்ம இந்த இதை மறந்துட்டோம். மறந்துட்டோங்கிறத விட இதுக்கு டைம் இல்லாமல் போயிடுச்சு. அப்படி அந்த டைம் இந்த ஆரோக்கியத்துக்கு நம்ம டைம் எடுத்துக்காமல் நம்ம எதுக்காக முதல்ல ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க போகிறோம் சொல்லுங்கள்? இதெல்லாம் எதுக்காக இவ்வளோ ஓட்டம்? இதெல்லாம் 3 வேளை தெளிவாக நல்லா சோறு சாப்பிட்ணுங்கிறதுக்கோசரம் தானே இவ்வளோ ஓடுறோம், சம்பாதிக்கிறோம். எவ்வளோ தான் சம்பாரித்து என்ன தான் பண்ணினாலும் கடைசி ஒரு கட்டம்னு வரப்போ என்ன நமக்கு தேவை? 3 வேளை சோறு. அது இல்லாமல் வேறு காசு இல்லாமல் கூட இருந்துடலாம், அது இல்லாமல் இருக்க முடியாதுல்ல. அவ்வளோதான். என்னடா நாம் எல்லாம் வெளியில் படிச்சுட்டு வெளியில் போய் ஃபுல்லாக சர்வே பண்ணிவிட்டு எல்லாம் சம்பாதிக்கிறோம், நல்லா பண்ணுறோம், எல்லாமே இருக்குது, ஓகே தான். ஆனால் இங்கே இருந்துக்கிட்டு என்ன பண்ண முடியும், இங்கேருந்து என்னடா உன்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய உடல்நிலையை நல்லா பார்த்துக்க முடியும், என்னால் வந்துட்டு ஆரோக்கியமாக வாழ முடியும், என்ன மாதிரி வேலை செய்கிறதுக்கு ஒரு இம்யூனிட்டி பவர் இருக்கிறது டவுனில் இருக்கிறவங்களால் இருக்கவே இருக்காது. எனக்கு இருக்கிற இது 100%னா அவங்களுக்குலாம் ஒரு 10% தான் இருக்கும். ஆமாம், என்ன தான் நீங்கள் மெடிசன் சாப்பிட்டு ஏற்றுனாலும் அதெல்லாம் உங்களுக்கு நிரந்தரம் இல்லை, எல்லாமே வந்துட்டு குறுகிய காலத்துக்கு தான் மெடிசன்ஸ் எல்லாமே. இன்றைக்கி இந்த டாபிக் எதை பற்றி பார்க்குறோன்னு சொல்லியிருந்தோம் அப்படின்னா, ஆட்டுக்கு என்ன மாதிரி எவ்வளோ தீவனங்கள் என்னென்ன கொடுக்கலாம், ஒரு பரன் முறையில் வச்சு வளர்த்துறவங்க என்னென்னலாம் பண்ணலாம். ஒரு இடத்துல வச்சு, பரன்னு கிடையாது, கீழே ஃபென்சிங் போட்டு வச்சுருந்தாலும் அந்த ஒரு இடத்துல வச்சு வளர்த்துறவங்க என்னென்ன தீவனங்கள்லாம் முக்கியமாக அதுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும், எப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னோட அனுபவத்தில் நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன் இந்த விஷயத்தை. மெயினாக ஒரு இடத்துல ஒரு ஆடுகளை வச்சு வளர்த்த போகிறீங்க, உயிரினங்களை வச்சு வளர்த்த போகிறீங்க அப்படின்னா, இப்போ மாடுகளெல்லாம் என்ன பண்ணுறோம், ஒரு இடத்துல வச்சு வளர்த்துறோம். அதுக்காக அதுக்கு தீவனங்களை வளர்த்தி கள்ளக்கொடி இந்த இதெல்லாம் அது வைக்கப்பள்ளி இதெல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கெல்லாம் கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி தான் மாட்டுக்கு ஆட்டுக்கும். ஆடுலாம் என்ன பண்ணும், நாம் ஒரு இடத்துல வச்சு வளர்த்தும் போது அது ரெகுலராக மேய்ச்சலுக்கு போச்சுன்னா என்ன ஆகும், மேய்ச்சலில் போயிட்டு மேய்ஞ்சிட்டு அந்தந்த புல்லெல்லாம் தின்னுட்டு வரும், கடைசியாக வந்துட்டு இங்கே தண்ணி குடிச்சிட்டு படுத்து தூங்கும், அவ்வளோதான் அதோட இதுக்கு. நீங்கள் ஒரு இடத்துல வச்சு வளர்த்தும் போது நீங்கள் அப்போ எந்த அதுக்கு வயிறு நம்புற அளவுக்கு ஃபீடு கொடுக்கணும், சும்மா அரைக்குறையாக கொடுக்கக்கூடாது. அப்படின்னா அதுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒழுங்கான ஒரு வளர்ச்சி இருக்காது, க்ரோத் நம்ம எதிர்பார்த்த மாதிரி ஒரு ரிசல்ட்டை கொடுக்காது. அதுக்காக நம்ம மெயினாக என்னென்ன ஃபீடு பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு இடத்துல வச்சு பண்ண வளர்த்தும் போது சூப்பர் நேப்பியர், இந்த தீவன புல்னு சொல்லுவாங்க. அப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க, சீமக்கட்டை அப்புறம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதான் அதுதான் பார்த்தீங்கன்னா மெயினாக தேவை. ஏன் அதை மெயினாக தேவை அப்படின்னா, நீங்கள் நிறையா ஒரு இடத்துல வச்சு வளர்த்தும் போது கண்டிப்பாக அதுக்கு தீவனம்னு கொடுக்கும்போது இலைகளாக கொடுத்தீங்கன்னா எவ்வளோ தான் இலைகளை ஆட்டுக்கு கொடுத்தாலும் தின்னுக்கிட்டே தான் இருக்கும். இந்த சவுண்டல் ஆகட்டும், வேலி மசாலா ஆகட்டும், மல்பெரி ஆகட்டும், இதெல்லாம் ஒரு இலைகள் மட்டும்தான். அந்த இலைகளை மட்டும் சாப்பிட்டு அதுங்களோட வயிறு நம்பாது. மொத்தம் இந்த சூப்பர் நேப்பியரை சாப்பிட்றதுல அதில் என்ன இருக்குது அப்படின்னா, நம்ம சாப் கட் பண்ணி போடும்போது அந்த தண்டையும் நம்ம என்ன பண்ணுவோம், சாப் கட் பண்ணி கொடுப்போம். அப்படிங்கிறப்ப அந்த தண்டை விரும்பி சாப்பிடுங்க. அப்படி தண்டு சாப்பிட்றப்ப அதில் இருந்து அதுங்களுக்கு வயிறு நம்பும், அசைக்கு நல்லா அசை போடுறதுக்கு ஒரு தீவனமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். மெயினாக ஒரு இடத்துல வச்சு வளர்த்துறவங்க மெயினாக சூப்பர் நேப்பியர் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அது இல்லாமல், ஏன்னா அந்த ஒன்றை மட்டுமே கொடுத்து வளர்த்திக்கிட்டு இருக்கக்கூடாது. அது இல்லாமல் நம்ம அதுங்களுக்கு தேவையான சத்து, ஏன்னா சூப்பர் நேப்பியரில் ஃபைபரு, இந்த மாதிரி ஃபைபர் கண்டென்ட் இந்த ஒரு சில சத்துக்கள் இருக்குது. அது இல்லாமல் இந்த மல்பெரி கொடுக்கலாம். மல்பெரியில் கொழுப்பு சத்து இருக்குது. அந்த மாதிரி மல்பெரி வச்சுக்கணும், அகத்தி வச்சுக்கணும். அகத்தி, சவுண்டல், சூப்பர் நேப்பியர் இல்லாமல் ஒரு 3-4 வெரைட்டி வச்சுக்கணும். வச்சு பயிர் பண்ணி நம்ம இதுங்களை இதை வந்துட்டு குழம்பு மாதிரி, சூப்பர் நேப்பியர் சோறு மாதிரி, எப்படியும் சோத்துல கொஞ்சமாக தானே குழம்பு ஊற்றி சாப்பிடுவோம். இதுங்களை கொஞ்சமாக கொடுத்தாவே போதும். சூப்பர் நேப்பியர் அதிகமாக சாப்பிட்டு அது வயிறு நம்புச்சுனாவே அதுங்க நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் அப்படி தான் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நாம் என்னென்னலாம் பண்ணுறோம். கீழே வந்துட்டு நம்ம மல்பெரி வெட்டி கீழே கட்டுவோம், அதே மாதிரி அகத்தி வெட்டி கட்டுவோம், அப்போ சவுண்டல் வெட்டி கட்டுவோம். கட்டி கீழே இறக்கி விட்டா அதை வந்து தின்னுட்டு இருக்கும் போதே மேலே என்ன அதை அரைச்சி கொட்டுவோம். அரைச்சி கொட்டுறது மெயினாக சூப்பர் நேப்பியர் மட்டும்தான் சாப் கட் பண்ணி கொடுப்போம். சூப்பர் நேப்பியரை நம்ம சாப் கட் பண்ணி மேலே கொட்டிடுவோம். கீழே இதெல்லாம் தின்னு முடிச்சுட்டு என்ன, நாம் வந்து ஒரே டைமில் சோறு போட்டு குழம்பு ஊற்றி ஒரே டைமில் சாப்பிடுவோம். இது ஃபஸ்ட்டு குழம்பு சாப்பிட்டு அப்புறமா சோறு சாப்பிட போகுது, அப்படி வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். கீழே ஃபஸ்ட்டு நம்ம வெட்டி கட்டின தலைகளெல்லாம் தின்னுட்டு மேலே வந்து அரைச்சி கொட்டின சூப்பர் நேப்பியரை போய் திங்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு இடத்துல வச்சு வளர்த்துறது. இது மட்டும் கொடுத்தா போதுமா? மெயினாக நான் இப்போ இன்றைக்கி வந்து க்ரீன் ஃபாடர் என்னென்னலாம் வைக்கணும், எப்படி அதை வச்சுக்கணும் அப்படிங்கிறத தான் சொல்கிறேன். சூப்பர் நேப்பியர் அதிகமாக வச்சுக்கணும். மற்றது எல்லாமே ஒரு 3-4 வெரைட்டி கரெக்டாக ஒரு அளவாக வச்சுக்கிட்டு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது எல்லாத்துலேயுமே இருக்க சத்து ஈக்குவலாக கிடைக்கும். ஒவ்வொருத்தையும் இந்த மல்பெரி திங்க அதிகமாக கொடுத்தோம்னா செனை பிரச்சனை வருமா, ஆட்டுக்கு வந்துட்டு செனை ஆகாமல் போயிடும் அப்படின்லாம் பிரச்சனை வரும் அப்படின்னு, அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் 3 வேளையுமே இது மல்பெரி மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மட்டும்தான் அந்த பிரச்சனை வரும். ஏன்னா அந்த ஒரே இதுலேருந்து அது கொழுப்பு சத்து அதிகமாக இருக்கிறது மல்பெரி. அப்படிங்கிறப்ப நீங்கள் அதை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கொழுப்பு கட்ட தான் செய்யும். நீங்கள் அதை மட்டுமே கொடுக்கணும் அப்படின்னா இந்த மல்பெரியே கிட்டத்தட்ட ஒரு 10 ஆட்டுக்கு ஒரு ஏக்கருக்கு பயிர் பண்ணால் மட்டும்தான் டெய்லியும் 3 வேளைக்கு மல்பெரியை வந்துட்டு கொடுக்க முடியும் அந்த ஆட்டுக்கு. அதுவே பத்தாது, இன்னும் சேர்த்து பயிர் பண்ணணும். அந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு வேளை கொடுக்கறதுனாலலாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. அதுங்க இப்போ 10 ஆட்டுக்கு ஒரு கத்தையை வெட்டி கொண்டு போய் கட்டுறீங்கன்னா ஒரே ஆடு அந்த ஒரு கத்தை ஃபுல்லாக சாப்பிட போகிறது கிடையாது. அந்த 10 ஆடும் சேர்ந்து ஆப்ரேட் பண்ணி திங்கும்போது எல்லாத்துக்கும் ஒரு அளவு தான் போய் சேரும். சரிங்களா? அதை பற்றிலாம் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. செனை ஆடாக இருக்கட்டும், செனைக்கு வர ஆடாக இருக்கட்டும், குட்டியாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நீங்கள் மல்பெரியை கொடுக்கலாம். அதனால் தப்பு கிடையாது. அந்த ஒரே தீவனத்தை கண்டினியூஸாக கொடுக்கும் போது தான் பிரச்சனை வரும். அகத்தியே நீங்கள் கண்டினியூஸாக கொடுத்தா தான் பிரச்சனை வரும். ஒரு வேளை கொடுக்கறதுனால அதுங்களாம் மருந்து தான். அளவு என்னது அமிர்தை மீறி, அது அளவை மீறினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற மாதிரி அளவாக கொடுத்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு சத்து இருக்குது, எல்லாமே கொடுக்கலாம். அதுதான் இப்போ நீங்கள் நான் ஃபஸ்ட்டு என்ன இதில் என்ன இருந்து உங்ககிட்ட சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு இடத்துல வச்சு வளர்த்துறவங்க சூப்பர் நேப்பியர் மெயினாக பண்ணிக்கோங்க. சவுண்டல், மல்பெரி, அகத்தி, வேலி மசாலா இந்த மாதிரி ஏதாவது ஒரு 4 வெரைட்டியை தீவனத்தை தனியாக அது தனியாக போட்டு வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் சாப் கட் பண்ணி கொடுக்குறவங்களும் இருக்காங்க, அப்படியும் கொடுக்கலாம். எல்லாமே போனால் தான் அதுங்களுக்கு ஈக்குவலாக சத்து கிடைக்கும். ஓகேவா? ஒரு இடத்துல வச்சு பண்ணுறவங்க மெயினாக ஆடு பிடிக்கிறதுக்கு முன்னாடி தீவனம், ஓகேவா? தீவனத்தை ரெடி பண்ணிட்டு தான் அடுத்து ஆடே பிடிக்கணும். ஏன்னா நீங்கள் ஆடு வாங்குறீங்கன்னு யோசிக்கும் போதே நீங்கள் தீவனத்தை ரெடி பண்ணிடணும். அடுத்து தீவனம்லாம் ரெடியாகி மொதல் கட்டிங் வரத்துக்கு எந்த தீவனம் பயிர் நட்டாலுமே 2 மாதம் ஆகும், குறைஞ்சது 2 மாதம் ஆகும். அதுக்கப்புறம் தான் ஆடை பிடிக்கணும். ஒரு இடத்துல வச்சு வளர்த்துறவங்க ஆட்டை பிடிச்சிட்டு தீவனத்தை ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சிக்கலாயிரும், மாட்டிக்குவீங்க. சரியா? அதில் தான் நிறைய பேரும் மாட்டிக்கிறாங்க. தீவன மேலாண்மையில் நிறைய பேர் மாட்டிக்கிறாங்க. அதுதான். இப்போ மேய்ச்சலுக்கு போனால் இதெல்லாம் கொடுக்க தேவையில்லையா அப்படின்னா கண்டிப்பாக மேய்ச்சலுக்கு போகிறவங்க, மேய்ச்சலுக்கு ஓட்டுறவங்க எல்லாமே இதை இந்த சூப்பர் நேப்பியர் கொடுக்க தேவையில்லை. ஏன்னா அது வயிறு நப்பிக்கிட்டு வந்துடும். ஆல்ரெடி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுலாம் அரைக்குறை வயிற்றை நப்பிட்டு வந்துடும். முழுசாக வயிறு நப்புறதுக்கு நீங்கள் இங்கே அந்த வேலி மசாலோ, சவுண்டலோ, இது அகத்தியோ இந்த மாதிரி எல்லாம் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆடு மேய்ச்சலுக்கு போயிட்டு வந்த உடனே இந்த கேஜ்வில் ஏதோ ஒரு மரத்தில் கட்டி தொங்க விடுறது, அந்த கத்தையாக வெட்டி கயிறு கட்டி தொங்க விட்டுட்டிங்கன்னா அப்படியே வந்து எல்லாம் ஒரு மேய்ச்சல் அந்த கத்தையெல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பிடிச்சி அடைக்கிறீங்களோ கட்டுறீங்களோ இதெல்லாம் பண்ணுனீங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும், இன்னமும் அதோட க்ரோத் நல்லாயிருக்கும். இதுதான் மெயினு. ஓகேங்களா? இதை மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. தீவனத்தை மெயினாக ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆடுகளை பிடிங்க அப்படிங்கிறத தான் நான் சொல்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சதா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்தது நம்ம அடுத்து வேறு என்ன டாபிக் உங்களுக்கு தேவைப்படுதுங்கிறதையும் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக நடுவில் ஒரு வின்னரை நம்ம சூஸ் பண்ணுவோம். ஆ சரிங்கண்ணா, போயிட்டு வாங்க. ஆ போயிட்டு வாங்க. அண்ணன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாப்பாட்டு கிளம்பிட்டாரு. கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் நடுவில் ஒரு வின்னர் நான் சூஸ் பண்ணுவேன்னு சொன்னான்ல, கண்டிப்பாக இன்னொரு வின்னரை சூஸ் பண்ணி அவங்களுக்கும் நாட்டு காய்கறி விதைகள் நான் கொடுக்க போகிறேன். ஒரு 10 வகையான விதைகள் கொடுக்க போகிறேன். யாருங்கிறத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு எல்லாமே சூப்பர் நேப்பியர் விதை கரணை எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம ஆப்ரேட் பண்ணணும். கரணை தனியாக, சோவை தனியாக வெட்டி எடுக்கணும். அதுக்கான வேலையெல்லாம் ஃபுல்லாக பார்க்கணும். கரணை ஃபுல்லாக தெளிவாக இருக்குதுங்க. எவ்வளோ கரணை வேணும்னாலும் ஆர்டர் கொடுங்க, தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்மக்கிட்ட விற்பனைக்குள்ள பொருட்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதைகளில் சவுண்டல், அகத்தி, வேலி மசால், குதிரை மசால், கோஎஃப்எஸ் 2931 செம்மந்தலை நடுவில் விட்டுட்டேன். செம்மந்தலை வந்துட்டு இன்னும் ரெடி ஆகலைங்க. நம்மக்கிட்ட இருந்த விதை எல்லாமே காலி ஆயிடுச்சு, ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது காய்கள் எல்லாமே ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு இருக்குது. அந்த காய்களை நம்ம ரெடி ஆகி கொஞ்சம் எடுத்து வந்து போட்டதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அதை கொடுக்க முடியும். அதனால் இப்போதைக்கு செம்மந்தலை இல்லை. மற்றபடி பார்த்தீங்கன்னா செம்மந்தலை வந்தோடனே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட செம்மந்தலையை கேட்டுகிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். அதே மாதிரி கரணைகளில் சூப்பர் நேப்பியர், இந்த தைவான் நேப்பியர் முழங்கு இல்லாத கரணை, நல்லா நல்ல க்ரோத் வரும், நல்லா தூர் கட்டி வரும். நீங்கள் பார்த்துருக்கலாம், நம்ம வீடியோவில் எல்லாத்துலேயுமே நான் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். நல்ல தீவனமாக பயன்படும். இது கரணை இருக்குது, மல்பெரி கரணை இருக்குது. மற்ற எந்த கரணை வேணும்னாலும், ஜிஞ்சுவா, குட்டனை பேர் எது வேணும்னாலும் எனக்கு தெரியப்படுத்துங்க. எல்லா பக்கமும் நமக்கு ஆள் இருக்காங்க. எல்லாத்துக்கிட்ட இருந்தும் தரமான கரணையாக உங்களுக்கு நான் அரேஞ்ச் பண்ணி தருவேன். எல்லா பக்கமும் போயிட்டு தான் இருக்குது. கரணை வாங்கினவங்க எல்லாருமே எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் போடுங்க. புதுசாக வாங்குறவங்களுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஏதோ நம்ம மிஸ்டேக் பண்ணியிருந்தோம், நமக்கு கரணை எல்லாம் தெளிவாக கொடுக்காம, சீட்ஸ் எல்லாம் தெளிவாக கொடுக்காம ஏதோ மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, நான் ரெகுலராக வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுவும் நான் வந்துட்டு என்னை யாரும் வந்து வீடியோ எடுத்து போட கிடையாது. நான் டெய்லியும் உங்களுக்கு அப்டேட் பண்ணிருக்கேன். அதுலேயே கமெண்ட்டில் எல்லாமே தெரியும், கழுவி கழுவி ஊற்றிருப்பாங்க, என்னப்பா இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படிங்கிறது. நம்ம தெளிவான முறையில் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா தெரியப்படுத்துங்க. டிஸ்பிளேல தெரியுது பாருங்கள் நம்பர், கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஆட்டுக்கு தீனி போடக்கூடிய தொட்டி எஸ்எஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதை பற்றி நான் கண்டிப்பாக தனியாக ஒரு வீடியோ போடணும் போடணும்னு சொல்லிட்டு இருக்கேன். டைமு தாங்க இல்லை. இந்த மாதிரி கரணை வெட்டுறது அதுக்கு இதுக்குன்னு ஏதோ ஒரு ஒர்க் ஓடிக்கிட்டே இருக்குது. பிஸியாகவே வச்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கீங்க. இதே மாதிரி சப்போர்ட் பண்ணிட்டே இருங்க. இந்த சூழ்நிலையில் வாழ்கிறதும் பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி நல்லா இருக்குது அப்படிங்கிறத நான் விரும்பி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. நான் இங்கேருந்து வாழ்கிறதுனா இவ்வளோ சர்வே பண்ணி இங்கே தேவையை பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த இடத்துல இருந்து நான் மக்கள் தேவையை பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்கனால தான் இந்த இடத்துல நான் வந்து நல்லா சர்வே பண்ண முடியுது. ஓகே, இன்றைக்கி போதுமான தகவல் நான் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவில். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு என்ன எல்லா தகவலும் ஓகே, எல்லாம் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஹார்ட்டின் சிம்பிள் போடுங்க, ஏதோ ஒரு கமெண்ட்டை பண்ணிடுங்க. ஓகே, வீடியோ பார்க்க வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. முழுசாக பார்த்தவங்களுக்கும் மிக்க நன்றி. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.